பிரைஸ் உங்கள் ஜெனிஃபர் கீதா வட சென்னையில இருந்து. நீங்க இப்போ போட்டோல பார்த்த அந்த ஈகிள் பிரஸ்ல உருவாக்கப்படுறது தான் அந்த ஈகிள் டைரிஸ். சமுதாயத்துல பெரிய அந்தஸ்து உடையவர்களும் இப்படி டைரியில முக்கியமான காரியங்களை எழுதி வைக்கிறது இன்னைக்கும் பழக்கத்துல இருக்கு. அட, இதே போல ராஜாக்கள் காலத்திலயும் ஒரு புத்தகம் எழுதப்பட்டிருந்துச்சு. ஆமாங்க, ஒரு நாள் அகஸ்வேரு ராஜாவுக்கு தூக்கமே வரல. அப்பதான் நாளாகம புஸ்தகத்தை கொண்டு வந்து படிங்க அப்படின்னு கட்டளையிட்டாரு. படிக்கும் போதுதான் ஒரு பெரிய உண்மை தெரிஞ்சது. ஆமாங்க, வாசல் காவலாளிகள் பிரதானியானவங்க 2 பேரு, அதாவது பிக்தானும் தேரேஸ்ன்றவங்களும் ராஜாவை கொல்லும்படி பண்ண சதி ஆலோசனைய வாசற் காவலாளியா இருந்த மொர்தெகாய் ராஜாவுக்கு தெரியப்படுத்துறாரு. நாளாகம புஸ்தகத்துல இத படிக்கிறத கேட்ட ராஜா, ஏப்பா அந்த மொர்தெகாய்க்கு என்ன கனம் பண்ணப்பட்டது அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு அவங்க எதுவுமே பண்ணல ராஜாவேன்னு தெரியப்படுத்தினதுதான். யார் நிக்கிறா அப்படின்னு ராஜா கேட்டவுடனே ஆமான் நிக்கிறாருன்னு கூட இருந்தவங்க சொன்னாங்க. உள்ள கூப்பிடப்பட்ட ஆமான் இடத்துல ராஜா கேட்டாரு, நான் ராஜாவாகிய நான் கனப்படுத்த விரும்புறவன என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டதுதான். ஆமானுக்கு பெருமை தலைக்கு ஏறிடுச்சு. என்ன விட்டாரு யார கனப்படுத்த போறாரு அப்படின்னு நினைச்சாரே பாக்கலாம். உடனே ராஜா, நீங்க போட்டுட்டு இருக்க ட்ரெஸ் அவருக்கு போடணும், நீங்க ஏறின குதிரையில அவர் ஏறணும், உங்க தலைக்கு வச்ச கிரீடத்தை அவர் தலையில வைக்கணும், எல்லாத்துக்கும் மேல இது எல்லாத்தையும் ஒரு பிரதான பிரபு தான் செய்யணும். அது மட்டும் இல்ல, அவருக்கு முன்னாடி அந்த குதிரையில போக்குல சொல்லிக்கிட்டே போகணும். என்னன்னா, ராஜா கனப்படுத்த விரும்புகிற மனுஷனை இப்படி செய்வாருன்னு சொல்லிட்டே போகணும் அப்படின்னு சொன்னாரே பாக்கலாம். உடனே ராஜா, நீ சொன்னதையெல்லாம் உடனே வாசல்ல இருக்கிற மொர்தெகாய்க்கு போய் செய்யின்னு சொல்லிட்டாருங்க. ஆமாங்க, எதிராளிகளோட கையினாலேயே யார் உங்களை அழிக்கணும்னு நினைக்கிறாங்களோ அதே எதிராளிகளோட கையினாலேயே உங்களை உயர்த்திருக்கிறவர் தான் இயேசு கிறிஸ்து. அது மட்டும் இல்லைங்க, இதே போல ஒரு டைரி, அதாவது ஞாபக புஸ்தகம் தேவனுடைய சமூகத்திலே இருக்கா. மல்கியா 3:16. அப்போது கர்த்தருக்கு பயந்தவர்கள் ஒருவரோடு ஒருவர் பேசிக் கொள்வார்கள், கர்த்தர் கவனித்து கேட்பார். கர்த்தருக்கு பயந்தவர்களுக்காகவும் அவருடைய நாமத்தை தியானிக்கிறவர்களுக்காகவும் ஞாபக புஸ்தகம் ஒன்று அவருக்கு முன்பாக எழுதப்பட்டிருக்கிறது அப்படின்னு எழுதப்பட்டிருக்குதுங்க. எங்க கவலைப்படுறீங்க? ஒரு நாளாகம புஸ்தகத்தை படிச்ச அகஸ்வேரு ராஜாவே இவ்வளவு நன்மை செய்ய கூடுமானால் ராஜாதி ராஜா ஞாபக புஸ்தகத்தை பார்க்கும்போது உங்கள் நன்மைக்கேற்ற பலனை கொடுக்காமலா இருப்பார். God bless you all.